ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இன்றைக்கி chicken noodles ஒன்று தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்ப்போம். இப்போ பிள்ளைகள் வந்து வீட்டில் இந்த நேரமும் ரைஸ் ரைஸ் ரைஸ்ன்னு செஞ்சு கொடுத்தோன்னே ஒரே போர் அடிச்சிடும். அப்போ சொல்லுவாங்க, எங்களுக்கு இன்றைக்கு என்ன சாப்பிடலாண்டு. அதை சாப்பிடலான்னு சொல்லி அழும் பிள்ளைகளுக்கு குயிக்கான ஒரு noodles ரெசிபியை தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அதுக்கு நாங்கள் வந்து சிக்கனும் கோவா, தக்காளி, வெங்காயம், பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, லீக்ஸ் இருந்தால் லீக்ஸும் சேர்த்துக்கோங்க. எங்கள்கிட்ட லீக்ஸ் இல்லாதனால நாங்கள் இன்றைக்கி லீ லீக்ஸாக சேர்க்கல. இதை எப்படி செய்கிறேன்னு கட் பண்ணி எல்லாம் சுத்தமாக கழுவி நான் உங்களுக்கு படிப்படியாக காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ஒரு சட்டிக்கு தண்ணி எடுத்துக்கிறோம். அதை கொதிக்க விட்டுட்டு அதுக்கு வந்து ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூளும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கொள்வோம். உப்பும் சேர்த்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இதை அவிச்சு வடிகட்டி கொள்வோம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும் எங்கட. இப்போ நாங்கள் வந்து நூடுல்ஸை வடிகட்டி கொள்வோம். நல்லா தண்ணி கொதிக்குது. இதுக்கு ஆயில் ரெண்டு கரண்டியும் சேர்த்துக்கோங்க. டூ மினிட்ல நாங்கள் இதை வடிகட்டி எடுத்துக்கொள்வோம். இந்த பேக்கெட்டை ஃபுல்லாக சேர்த்துறேன். டூ மினிட்ல நாங்கள் இதை வடிகட்டி எடுத்துக்கொள்வோம். noodles நாங்கள் வடிகட்டி எடுத்துக்கொள்வோம். டூ மினிட் தான். இப்போ நாங்கள் வந்து சட்டிக்கு ஆயில் சேர்த்துக்கொள்வோம். கறியெல்லாம் நாங்கள் வதக்கிக்கோ சுத்தமாக கழுவி எடுத்துக்கிறோம். சிக்கனை நல்லா உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவி எடுத்துக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் ஆயிலை ஒன்று ரெண்டு மூணு கரண்டி ஆயில் சேர்த்திக்கிறோம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெட்டி எடுத்துக்கிறேன், அதை சேர்த்துக்கோங்க.
இதில் வந்து நாங்கள் கெபேஜ், பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாம் வெட்டி எடுத்துக்கிறோம் சின்ன சின்னதாக அரிஞ்சு. இப்போ நாங்கள் முதல்ல வந்து வெங்காயத்தை சேர்த்திக்கிறோம். வெங்காயத்தோட வதங்குறதுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் ரெண்டு கரண்டி போல் சேர்த்திக்கிறேன். நல்லா இப்போ இதையும் வதங்கிட்டு அடுத்தது நாங்கள் தக்காளியை சேர்த்து சிக்கனை சேர்த்துக்கொள்வோம். சிக்கனை நல்லா சிறுசு சிறுசாக சின்ன சின்ன பீஸாக உப்பு மஞ்சளையும் போட்டு நல்லா சுத்தமாக கழுவி அதை நாங்கள் சின்ன சின்ன பீஸாக வெட்டி எடுத்துக்கிறோம். தக்காளி பழத்தை சேர்த்துக்கொள்வோம். நல்லா பெரிய தக்காளி ரெண்டு எடுத்துக்கிறேன். இதுவும் வதங்கி வதங்குறதுக்காக நாங்கள் உப்பு கொஞ்சம் இதில் சேர்த்துக்கொள்வோம். எப்பவும் நீங்கள் நாங்கள் வதங்கும் போது உப்பு கொஞ்சம் சேர்த்தா நல்லா குயிக்காக வதங்கிப்படும். கொஞ்சம் வதங்கினோடனே சிக்கனை நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடிக்கோங்க. இப்போ ஓரளவு வதங்கிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நாங்கள் சிக்கனை சேர்த்துக்கொள்வோம். நல்லா சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு இதையும் விட சிறுசாக வேணுமென்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சிறுசாக்கி கொள்ளையிலும். இப்போ நல்லா இதையும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா வதங்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். அதே போல் நாங்கள் மசாலா எல்லாம் போட்டு மரக்கறியை சேர்த்துக்கொள்வோம். குயிக்காக செஞ்சிடலும்.
இப்போ நாங்கள் சிக்கனை போட்டு எல்லா மரக்கறியும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அதுக்கு மிளகுத்தூள் கால் கரண்டி, மல்லித்தூள் கால் கரண்டி, கொச்சிக்கத்தூள் கால் கரண்டி, கொஞ்சம் உப்பும் சேர்த்து ஒரு ஒரு கட்டி மெகியையும் சேர்த்து ஸ்வீட் சோஸில் ஒரு கரண்டியும் சில்லி சோஸில் ஒரு கரண்டியும் சேர்த்து உப்பும் சேர்த்து நல்லா இது வதங்கி கொண்டிருக்குது. இதுக்குள்ளே நாங்கள் இன்னும் ஒரு அஞ்சிலிருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நாங்கள் மூடி வச்சுக்கொள்வோம். நல்லா கொஞ்சம் வேகட்டும் நாங்கள் போட்ட மரக்கறியெல்லாம். இப்போ நாங்கள் இதில் நூடுல்ஸை இந்த சிக்கன் கறியில் சேர்த்து நாங்கள் நல்லா பெரட்டி எடுத்துக்கிறோம். இப்போ ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நாங்கள் பார்ப்போம். இப்போ எங்களோட அழகான chicken noodles ready ஆகிட்டு உதிரி உதிரியான பூ மாதிரி எங்களோட chicken noodles ready ஆகிட்டு இப்போ இது மாதிரி நீங்கள் உங்களோட வீட்டில் அவசரத்துக்கு செய்யக்கூடிய சிக்கன் ரெசிபியை தண்டை காட்டின noodles இதே மாதிரி உங்களோட பிள்ளைகளையும் செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி உங்களோட வீட்டில் வெஜிடபிளும் சிக்கனும் சேர்த்த noodles வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு டேஸ்ட்டாக இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் ஒன்று தாங்க. குயிக்காக செய்யக்கூடிய chicken noodles பிள்ளைகள் அழும் நேரத்தில் ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொடுக்க முடியும்.